எப்படி எவிடன்ஸா எடுத்துக்க முடியும்?
Your honour, அவர் ஒரு ஆல்கஹாலிக். போதையில என்ன பண்றாருன்னு அவருக்கே தெரியாது. அப்படிதான் அன்னைக்கு என்னோட பெட்டிஷன்.
இது ஸ்டைலாக பிடிக்கிட்டா வாய்ஸ் ஓவர் குடுறி, அப்படியே நின்றுட்டு இருக்கு. சொல்லு, ஹாய் ஹலோ சொல்லு. என்ன பண்ணுறோம் இப்பயே அப்படியே பேச்சு போடு.
அது அப்புறமேட்டு ஆட் பண்ணிக்கலாம்.
அப்படியே
இப்பவுமே எப்படி பேசுறது?
வீடியோ எடுத்து இப்படி பேசக்கூடாது.
நம்ம ஃபர்ஸ்ட் வந்து ஹாய் கைஸ், இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா வந்து இங்கே ஒருத்தர் சமைச்சிட்டு இருக்கான், அந்த வீடியோ எடுக்க போகிறோம். மணி 12ஆவது. ஏதோ சாண்ட்விச் பண்ண போறேன்னு சொல்லி ஏதோ பண்ணிட்டு இருக்கான். இது வந்து நாங்களா எடுக்கல, ஆல்ரெடி வீடியோ எடுக்க சொல்லி பிளான் கொடுத்து இது ஒரு 10வது 11வது டேக்கு. அந்த 10 11 டேக் எடுக்கிற வரைக்குமே அவன் இந்த ஒரு இது மட்டும் தான் உரிச்சிட்டு இருந்தான்.
ஓகே, அப்போ சாண்ட்விச் எனக்கு மட்டும்தான்.
இல்லை கைஸ், ரொம்ப நேரமாக வந்துட்டு வேலை பார்த்துட்டு இருக்கான் கைஸ். நாங்கள் கேஷுவலாக எடுக்கிறோம், கேண்டிட் இது. அங்கே போய் காமிப்போம் என்னென்ன பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து கார்ன் வந்து வேக வச்சிருக்கான். தேவையான பொருட்கள் பிரெட்டு,
சாண்ட்விச் பிரெட் அதான் மெயின். ம்.
அப்புறம் வந்து அது ஆமாம் சாண்ட்விச் ப்ரெட்டு, பட்டரு, சீஸு, அப்புறம் வந்து மயோ, அப்புறம் pizza and pasta sauce, hot and sweet sauce, அப்புறம் வந்து கேப்சிகம், வெங்காயம், பச்சை மிளகா. பச்சை மிளகா எதுக்கு தான் எடுத்து வச்சுருக்காங்களான்னு தெரியாது. அப்புறம் வந்து குக்கும்பர், அவ்வளோதான்.
அப்புறம் முக்கியமான ஆள் வந்து நம்ம தேவா. தேவா வந்து கண்டிப்பா இருக்கணும் இதுல. இல்லைன்னா சாண்ட்விச் வராது.
ஸ்கிரிப்ட் கைஸ். நாங்கள் அருமையான ஷாட் எடுக்க போகிறோம்.
இப்போது நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, குக்கும்பர் வச்சு என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்குறோம். இப்போது முதல் இந்த குக்கும்பரை இப்படி வெட்டிக்கிறாங்க, கானை அடுப்பில் வேக வச்சுக்கிறாங்க. அடுத்து அந்த பிரெட் அங்கே இருக்குது, அதை அந்த சைடு நவுத்துறாங்க. இப்படி சொல்லும்போது அந்த பிரெட்டை நவுத்தணும். இப்படி யூடியூப் வீடியோ அப்படிதான் பண்ணணும்.
இது நீங்க பார்த்து காஞ்சனா படம்னு நினைச்சிடாதீங்க.
உங்களுக்கு மேலும் தகவல் வேணும்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கேப்சிகம் ரேட் எவ்வளோன்னு தெரியணும்னா கமெண்ட் பண்ணுங்க.
எனக்கு தெரிஞ்சு இது வெறும் நான்
கேப்சிகம் சொன்னா பிரெட் எடுக்கிற அறிவாளி கூட வச்சுக்கோங்க.
கேப்சி.
இந்த மாதிரி ஜோக்கை அவாய்ட் பண்ணணும்னா சேனலை அன்செக் டேக் டூ
Take 22. Sorry guys.
மேலேருந்து எடுக்கணும் அதை.
அதான் கீழே இருக்கிற ஆளுக்கு பாத்திரம்லாம் தெரியும்.
படமா முடியல.
சாண்ட்விச் செய்கிறவனை செய்யலாம்னு முடிவு பண்ணிட்டேன். புரியுது உன் எண்ணம் எனக்கு. கை வெட்டப்படும். சுவி கை சாண்ட்விச் தான். அடுத்த வெங்காயம் ஒழுங்கா வராது.
ஆன் பண்ணிட்டியா?
ஐயோ, வீடியோ ஆன் பண்ணுவோம்.
இரு வரேன். நாளைக்கு நம்ம வரையும் நாங்க இப்ப ஒரு முக்கியமான இதுல இருக்கோம். சரி, நாளான்னைக்கு பண்ணலாம். சண்டே லீவ் தானே? மண்டே லீவ் தான். நான் மண்டே தான் கிளம்புறேன்.
Oh no. Yes, we are doing mayonnaise.
இங்க பாரு, இவன் உள்ள வரான், இவன் உள்ள வரான்.
அவன் வந்துட்டு போறான்.
என்ன பண்ண, அதை முதல்ல சொல்லியிருக்கணும்ல வீடியோல.
என்ன எதா எப்படி
2 1.
ஒரு சீஸை வாங்கிட்டு வர சொல்லு.
யார ரெண்டு வாங்கினியே, கேப்சர் பண்ண.
இந்த பக்கம் வந்ததான் லைட்.
என்ன பாட்டு பிடிக்கும்ன்றது நீ சொல்லு தேவா.
அவன் இருக்கும்.
அதுல இருந்து எடுக்கும் போது எடு. சூடா இல்லையா?
சுடால.
ஒஸ்கா படத்துல வந்து எஃப்ஜே சொல்றேன். எஃப்ஜேயோட இன்னொரு.